பன்னிக்கறி வறுவல் ஒரு முறை இந்த மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள். அதோட டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருக்குது. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எப்படி செய்யலாம் தெளிவாக புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பு பற்ற வச்சு வாணல் வச்சுக்கலாம். 1 கிலோ பன்னிக்கறி கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன், அதை அப்படியே போட்டுக்கலாம். வாணலில் எண்ணெய் ஊற்றக்கூடாது, அப்படியே போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம் பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இது நல்லா பேரட்டி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நசுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். கால் ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டு இந்த மாதிரி பேரட்டி விட்டுக்கலாம். ஒரு 3 பச்சை மிளகா இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சேன்னா அதை போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு சின்ன தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். பாருங்கள், தண்ணியெலாம் ஊற்றலை, அதிலே தண்ணி விடுது. அந்த தண்ணியே போதும். மூடி போட்டு வேக வச்சுக்கலாம்.
பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வந்து வந்துடுச்சு. அப்புறமே மசாலா சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, கரம் மசாலா, தனி மிளகாய்த்தூள், இது நல்லா போட்டு நல்லா பேட்டிக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். மசாலா சேர்த்த உடனே அடி பிடிக்க ஆரம்பிக்கும். இதை கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றலை, சூப்பராக இருக்கும். பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. கறியெல்லாம் நல்லா வந்து வந்துடுச்சு. மசாலா பச்சை வாசனை போகிற அளவுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். நல்லா வெந்து வந்துடுச்சு. கடைசியாக மல்லித்தழை தூவி இறக்க வேண்டியதான். பாருங்கள், தூவி 2 பெரட்டு பெரட்டி இறக்க வேண்டியதான். அதோட சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். கம கமன்னு சூப்பரான வாசமாகவும் இருக்குது. இதோட டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். இறக்கலாம். பாருங்கள், பார்க்கவே எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.